என்ன செய்யுங்க, அடுத்த மாதம் நான் ஒரு ஐம்பது வெள்ளியாச்சும் போன மாதம் சம்பளத்தில் நான் பத்தாம் மாதம் சம்பளத்தில் நான் வச்சிருப்பேன், ஒன்பதாவது மாதம் சம்பளத்தை அறிவு மூலியமாக அதை சேகரித்து வைத்துக் கொண்டால் இது நம்ம நம்மிடம் இருந்தால் பணம் ஈர்த்து கொண்டு வரும் என்று நினைப்பதெல்லாம் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கங்கள். என்னுடைய பதிவுகளை தொடர்ந்து கேட்டு வரும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். INRAIYA PANCANKAM பார்ப்போம். இன்றைய தேதி ஒன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம் இருபது இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தமிழ் மாதம் ஆவணி. இன்றைய சூரிய உதயம் ஏழு பன்னிரெண்டுக்கு, சூரிய அஸ்தமனம் ஏழு பதினான்குக்கு. இன்றைய திதி வளர்பிறை நவமி. வளர்பிறை நவமி திதி ஆங்கில தேதியின் முறைப்படி இரண்டாம் தேதி அதிகாலை ஐந்து பதிமூன்றுக்கு முடிவடைந்து தசமி ஆரம்பமாகும். நட்சத்திரம் கேட்டை, கேட்டை நட்சத்திரம் இன்று இரவு பத்து இருபத்தி ஐந்துக்கு முடிவடைந்து மூலம் நட்சத்திரம் ஆரம்பமாகும். இன்றைய யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு பதினொன்றிலிருந்து எட்டு பதினொன்று வரை. அதன் பிறகு மாலை வேளையில் நான்கு பதிமூன்றிலிருந்து ஐந்து பதினான்கு வரை. இரவு வேளையில் ஏழு பதினான்கிலிருந்து எட்டு நாற்பத்தி நான்கு வரை. ராகு கால நேரம் காலை எட்டு நாற்பத்தி ஒன்றிலிருந்து பத்து பன்னிரெண்டு வரை. யமகண்ட நேரம் காலை பதினொன்று நாற்பத்தி இரண்டிலிருந்து ஒன்று பதிமூன்று வரை. கூலிகன் மதியம் இரண்டு நாற்பத்தி மூன்றிலிருந்து நான்கு பதிமூன்று வரை. இன்றைய சந்திராசம ராசி மேசராசி அன்பர்களுக்கு இன்று சந்திராசமம் இரவு பத்து இருபத்தி ஐந்துக்கு முடிவடைந்து அதே வேளையில் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஆரம்பமாகும். இன்றைய ராசி பலன் பார்ப்போம். மேஷம் ஆர்வம், ரிஷபம் தேர்ச்சி, மிதுனம் வரவு, கடகம் கவலை, சிம்மம் வெற்றி, கன்னி முயற்சி, துலாம் போட்டி, விருச்சகம் அனுகூலம், தனுசு நன்மை, மகரம் சுகம், கும்பம் கவனம், மீனம் மேன்மை. இன்றைய கிழமையோட விசேஷம் பார்ப்போமே. திங்கட்கிழமை என்பது எந்தெந்த வேலைகளை நாம் செய்து கொண்டால் நமக்கு நன்மையாக இருக்கும் என்பதை பார்ப்போம். திங்கட்கிழமை வந்து நீங்கள் தங்கம், வெள்ளி போன்ற நகைகள் வாங்குவதற்கு ரொம்ப அருமையான நாள். தாய்க்கு உதவி செய்வது என்றால் தாய் முறையில் உள்ளவர்கள், வயதான மாதர்களுக்கு உதவி செய்வது இந்த நாளை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுக்கு தான தர்மம் செய்வது இந்த திங்கட்கிழமை. சந்திரன் ஆளும் கிரகம், பெண்களுக்குரிய கிரகம் என்பதால், தாய்க்குரிய கிரகம் என்பதனால இதை நம்ம அப்படி சொல்றாங்க சோதிட சாஸ்திரத்திலே. அந்த நாளில் போய் வயதான பெண்மணிகளை, தாய் அந்தஸ்தில் இருக்கக்கூடிய பெண்களை மன வேதனைப்படுத்துவதெல்லாம் செய்யாதீர்கள். அது நல்லதல்ல. நமக்கு ஒரு கர்ம பலனை, தவறான க கர்ம பலனை கொடுத்துவிடும். மற்றபடி வேறு என்ன செய்யலாம்? நம்ம இந்த திங்கட்கிழமையிலே நல்ல ஒரு விஷயத்தை ரொம்ப நாள் உட்கார்ந்து சிந்திச்சு செயல்படக்கூடிய விஷயங்கள் உங்கள் மனதில் இருந்தால் இந்த திங்கட்கிழமையிலே நல்ல நேரம் பார்த்துக்கோங்க. நம்ம நல்ல நேரம் எல்லாம் அங்கே சொல்லிட்டோம். நல்ல உங்களுக்கு அனு அனுகூலமான சந்திர ஓரையிலே நீங்கள் சந்திர நாளில் சந்திர ஓரையிலே அமர்ந்து சிந்தித்து சில வேலைகளை நன்றாக சிந்தித்து செயல்படுவதற்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். வெளியூர் பயணங்களை செய்வதற்கு கூட இது உகந்த நாளும் கூட.
மற்றபடி பொதுவாக திங்கட்கிழமை மிகவும் நல்ல நாள், சிவனுக்குரிய நாளும் கூட. சன்ஸ்கிரிட்டில் வந்து சொல்லுவாங்க சோமவாரம் என்று சொல்வார்கள், சரிங்களா? திங்கட்கிழமையில் வர அமாவாசை நமக்கு அரிது, அது கிடைக்கிறது ஒரு வருஷத்துல. அதில் வந்து நம்ம விரதங்கள் இருப்பது மிகவும் உகந்தது, உத்தமமான பலன்களை கொடுக்கும். மற்றும் இன்று வந்து மாதம் பிறந்துருச்சு, ஒன்பதாவது மாதம் ஒன்றாம் தேதி பிறந்துருச்சு. நம்மளுக்கு மாதம் பிறந்தாலே நம்மளுக்கு வந்து ஒரு ஒவ்வொரு மாதமும் மாத சம்பளம் எடுப்பவர்களும் சரி, அந்த பண பிரச்சனை உள்ளவர்கள், மா சம்பளத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பவர்கள் நிறைய பேராக இருக்கிறாங்க நம்மள. ஸோ இது ஒன்றாம் தேதி வந்து எல்லாம் பணம் எடுத்த உடனே நம்ம கடன் கட்டுறது, அது செய்யுது, இதை செய்யுது வந்து இந்த ரெண்டாவது நாள் மூணாவது நாளே சம்பளம் போட்ட ஒரு வாரத்தில் கையில் பணம் இல்லாமல் போகக்கூடிய சந்தர்ப்பங்களோடு நிறைய பேர் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதை பற்றிலாம் ரொம்ப வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு, இல்லைன்னா கையில் காசு தங்க மாட்டேங்குது, இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படின்லாம் நிறைய மனசுக்குள்ள போராட்டம் நடந்திருக்கும். ஏன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை, பல வருட காலங்களாக இந்த மாதிரி சிரமப்படுபவர்கள் இரு இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். நம்ம என்ன மொதல் ஒன்று என்ன செய்யலாம், நம்மளோட ஊதியத்தை உயர்த்தி கொள்வதற்காக ஏதாவது ஒரு வழிமுறைகளை உட்காந்து சிந்திச்சு செஞ்சு பாருங்க. எக்ஸ்ட்ரா காசு எப்படி சம்பாதிக்கிறதுன்றது தான் இந்த பணப்புழக்கம் கடினமாக, அதாவது கஷ்டப்படுறவங்க இதை செய்யணும். ரொம்ப பேர் கடன் கட்டுறதுலேயே காடி காடி வாங்கின காசு கட்டணும், காடி கடன் கட்டணும், வீட்டு கடன், இந்த மாதிரி எத்தனையோ. அப்புறம் வந்து தவணை முறையில் பொருட்கள் வாங்கியிருப்பீங்க, அதுக்கு கட்டணும். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்குள்ளே இருக்குது. ஸோ இதுலேருந்து எப்படி நம்ம வெளிவர போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஆமாம், உழைப்பு எவ்வளோ தான் உழைச்சாலும் கூட சில சமயங்களில் நம்மளுக்கு வந்து இந்த கை காசு வந்து நம்ம கையை கடிக்கக்கூடிய அளவுக்கு இருக்குது. சேமிப்பு தொகை இல்லாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்டவர்கள் என்ன செய்யலாம், அதாவது ஒரு குறுக்கு வழியில போய் நீங்கள் பணத்தை சேமித்து வச்சுக்கலாம், பொட்டிக்குள்ளே போட்டு கூட்டி வச்சுக்கலாம் அப்படின்லாம் முடியாதுங்க. சில சமயங்களில் நம்மளுக்கு நேர காலத்து நம்ம நேரங்காலத்துக்கு தகுந்த மாதிரி திடீர் செலவுகள் எல்லாம் வந்து சேரும். திடீர்னு உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போகும், உழைப்பதற்கு போக முடியாமல் போயிடும், வேலைக்கு போக முடியாமல் போகும், சம்பளம் கட் ஆகும். இந்த மாதிரி எத்தனையோ நம்ம எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதை பற்றிலாம் ரொம்ப போட்டு மனசில் குழப்பிக்காம நம்ம என்ன செய்யலாம்னா, மன உறுதி. அதாவது எப்படின்னா, ஒரு செலவு செய்யறதுக்கு முன்னாலேயே ஒரு பிளான் நல்லா பண்ணிக்கோங்க. இதை முதல்ல செய்யணும், இதை பின்னால் செய்யலாம், எப்படி இது இந்த மாதிரி இந்த, அதாவது planning is very important. Management, money management தாங்க இம்பார்ட்டன்ட். இது உங்களுக்கு தாங்க தெரியும் உங்கள் காசை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுன்றது. உட்காந்து சிந்திச்சு செயலாற்றுங்கள். அந்த அப்புறம் வந்து ஒரு இடத்துக்கு வந்து ஒரு நூறு வெள்ளி, இது எனக்கு தெரிஞ்ச என்னோட வாழ்க்கையில நான் பயன்படுத்தின முறையை நான் சொல்கிறேன். ஒரு ஒரு நூறு வெள்ளி நான் செலவு பண்ண போறேன்னு சொன்னாக்கா, அந்த அந்த ஜ பொருட்களை வாங்க வாங்க என்னென்ன பொருட்களை வாங்க போறேன்னா நான் முடிவு பண்ணிக்குவேன். அப்போ கடைக்கு போன பிறகு அந்த பொருள் கடைக்கில் ரெண்டு மூணு இடத்துல நான் தேடி பார்ப்பேன், விலை ஏற்றத்தாழ்வுகளையும் நான் பார்ப்பேன். பார்த்துட்டு இந்த பொருளை வாங்கிட்டு, சரி இன்னொரு பொருள் கிடைக்கல பரவாயில்ல, அடுத்த மாதம் வரைக்கும் சமாளிக்க முடியும் அப்படின்ற பட்சத்தில் இந்த நூறு வெள்ளிக்கு தான் நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க. ஆனால் அங்கே வெளியே போனோன்னா உங்கள் மனசு வந்து இரநூறு வெள்ளிக்கான இது பிளான் பண்ணோம். மைண்ட் வந்து இது வாங்கிடலாமா, இல்லை ஒருடியா அடுத்த தடவை ஏன் வரணும், இது இப்பயே வாங்கிடலாம் அப்படின்னு ஏதாவது ஒரு பிளான் பண்ணி இந்த நூற்றி ஐம்பது வெள்ளி வரைக்கும் செலவுக்கு போயிடுற மாதிரி வச்சுக்காதீங்க. எனக்கு தெரிஞ்சாக்கா நீங்கள் நூறு வெள்ளிக்கு பிளான் போட்டீங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு இருபது வெள்ளி திருப்பி கையில பிடிக்க முடியுமான்னு தான் நீங்க பார்க்கணும். பணத்தை எப்படி பிடி பிடித்து வைப்பது, நமக்குள்ள பக்குவமா எப்படி வச்சுக்கிறது, பணத்தை எப்படி ஈர்த்து வைத்துக் கொள்வது, நீங்கள் அந்த பணத்து மேல ஈர்ப்போட இருக்கணும். அதாவது இந்த இந்த காசை நான் வந்து அனாவசிய செலவு செய்ய மாட்டேன். அனாவசிய செலவு என்றால் என்ன? தேவையில்லாத, இப்பொழுது தேவையில்லாத பொருட்களுக்கு காசை கடையில கொண்டு கொடுத்துட்டு அந்த பொருளை வாங்கி வந்து வீட்டுல வச்சிருக்காதீங்க. தேவை, அதாவது கை கடி காசு வந்து கையை கடிக்குதுன்ற பொழுது தான் நான் சொல்றேன். நிறைய தாராளமா இருக்கிறவங்க அவங்களோட செலவு தான் வேற மாதிரி இருக்கும். ஆனா நம்ம கடன் வாங்காம கடனை குறைக்கணும், வரும் வருமானத்தோட இந்த மாசத்தை முடிக்கணும், எங்கேயும் கை ஒரு ஒரு நகையை அடமானம் வைக்கிறதோ இல்லை ஒரு கடன் போய் வாங்குறதோ இல்லாம எப்படி வாழணுன்றது முயற்சி, அது சிந்தனை அதுல போடுங்க. அந்த ஒரு பிளான் பண்ணுங்க, கட்டாயம் முடியும். உடனே இந்த மாசம் செஞ்சு அடுத்த மாசம் நீங்க பணத்தை பிடிச்சிட முடியாது. ஆனா அந்த இது வந்து நீண்ட நாளான ஒரு பிளானிங்கா இருக்கணும். இந்த மாசத்துல இந்த செலவு செய்வேன், இந்த மாசத்துல இவ்வளவு சேமிப்பேன், ஒரு ஐம்பது வெள்ளியாச்சும் நான் சேமிச்சு வைப்பேன், இல்லை பார்த்தேன் நல்லா ஆசையா இருந்துச்சு வாங்கி சாப்பிட்டேன், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதாவது இது வந்து டிசிப்ளின் தாங்க. பணம் சேர்த்து வைக்கிறது, கடன் வாங்காம இருக்கிறது, நகையை கொண்டு போய் அடமானம் வைக்கிறது எல்லாமே நம்மளோட நீண்ட நாள் பிளானிங். அப்ப திருமணம் ஆகிறதுக்கு முன்னாலே நீங்க வந்து இதெல்லாம் நான் இந்த மாதிரி விஷயங்கள்ல செய்ய மாட்டேன், இந்த விஷயத்தை நான் தயார் பண்ணி வச்சுக்குவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் ஒரு பிளான்ல போயிட்டு நல்லபடியா நீங்க சேர்த்தீங்கன்னா இதுதான் பணத்தை வந்து ஈர்க்கிற முறை முதல் வேலை. அதை எப்படி சிக்கனப்படுத்துவது, நம்ம கைக்குள்ள எப்படி இந்த மாசம் கடைசியில சம் அடுத்த சம்பளம் வர காட்டியும் ஒரு கையில ஒரு நூறு வெள்ளியாச்சும் நான் வச்சிருப்பேன். பத்து வெள்ளி கூட வச்சிருக்க முடியாத ஆட்கள் இருப்பீங்க அல்ல அல்லவா? நீங்கள் என்ன செய்யுங்க, அடுத்த மாசம் நான் ஒரு ஐம்பது வெள்ளியாச்சும் போன மாசம் சம்பளத்துல நான் பத்தாம் மாசம் சம்பளத்துல நான் வச்சிருப்பேன், ஒன்பதாவது மாசம் சம்பளத்தை பிடிச்சி ஒரு ஐம்பது வெள்ளியாச்சும் வச்சிருப்பேன். அந்த ஐம்பது வெள்ளியிலேருந்து வாங்க செய்ய முடியும் உங்களால, செய்ய முடியாதது ஒன்றும் இல்லை. அதன் பிறகு என்னன்னாக்கா நம்மளுடைய தேவாரம், திருவாசகம், இந்த மாதிரி நிறைய ஸ்லோகங்கள், மந்திர உச்சாடனங்கள், தெய்வீக வழிபாடுகள் எல்லாமே இந்த பண ஈர்ப்புக்காக கொடுக்கப்பட்டிருக்கு, நம்ம சாஸ்திரத்துல எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல எது உங்களுக்கு ரொம்ப சுலபமானதோ அதை நீங்க எடுத்துக்கொண்டு அதை பயிற்சி செய்யுங்க. இந்த ஒரு சுக்கிர ஓரையிலே, வெள்ளிக்கிழமையிலே இந்த மாதிரி ஒரு லட்சுமி பூஜை, இந்த மாதிரி தன வரவுக்கான மந்திர உச்சாடனங்கள் எல்லாமே இருக்கும். அதுல வந்து ஒன்று ரொம்ப எனக்கு பழக்கமானது ஒன்று கனகாதர சோஸ்திரம், ஆதிசங்கரால் பாடப்பட்டது அந்த சோஸ்திரம். அந்த சோஸ்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே வந்தானே இன்னைக்கு சொல்லி நாளைக்கு பலன் கிடைக்கிறது இல்லை. நீங்க வந்து எப்போவுமே மாலை வேளையிலே நீங்கள் உட்காந்து கொஞ்ச நேரம் அந்த கனகாதர சோஸ்திரத்தை மனதார மனமுருகி நீங்கள் கேளுங்க. கட்டாயமாக ஒரு திடீர் திடீர் திடீர்னு வர பெரிய செலவுகள், நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கான செலவுகள்லாம் வராமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு வந்து அது குறைஞ்சிக்கிட்டே வந்து கடன் வாங்கக்கூடாத நிலையில கொண்டாந்து நம்மளை வச்சு நம்மளுக்கு வந்து ஒரு தெளிவான எண்ணம், பணம் எப்படி சம்பாதிப்பது, பணத்தை எப்படி சேமிப்பது எப் அப்படின்ட்டு அதை எப்படி ஈர்த்து கொள்வது என்பதை தெளிவான அறிவை இந்த ஸ்லோகம் நமக்கு கொடுக்கும். ஆதிசங்கரருடையது நிச்சயமாக நம்மளை வறுமை கோட்டிலிருந்து அந்த இதை ஸ்லோகம் படிக்கிறதுனால நம்மளுக்கு நம்ம இதிலிருந்து விழி படிப்படியாக இந்த வறுமை இடத்துல இருந்து வறுமை கோட்டிலிருந்து நம்ம வெளிவரத்துக்கான வாய்ப்புகள் இந்த ஸ்லோகத்தின் மூலியமாக நமக்கு கிடைக்கும். இது வந்து ஒரு ப்ராக்டிஸாக வச்சுக்கணும். மட்டும் இல்லாமல் அபிராமி அந்தாதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பண வரவுக்கான ஸ்லோகம் இருக்கும். அவர் படித்து வச்சிருப்பாரு அவர் பாடல்களில் ஒன்று. அந்த பதிகத்தை மட்டும் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. தேவாரம் திருவாசகத்திலே நீங்கள் பார்த்தாலும் கூட இருக்கும். நீங்கள் யாரை எங்கேயும் தேடி போக வேண்டாம், உங்களுக்குள்ளேயே நீங்கள் அதை தேடிக்குங்க. அந்த பணத்தை ஈர்க்கும் சக்தியை உங்களுக்குள்ளேயே நீங்கள் வர வைத்துக் கொள்ளுங்கள். அதுதான் நம்மளுக்கு, நம்ம அறிவானவர்கள். அறிவில்லாத பொ அறிவில்லாத விஷயங்கள் மேலே போய் நீங்கள் போயிட்டு நம்மளால் சேகரிக்கப்படுற சில விஷயங்கள் வந்து நம்ம அறிவு மூலியமாக அதை சேகரித்து வைத்து கொண்டால் இது நம்ம நம்மிடம் இருந்தால் பணம் ஈர்த்து கொண்டு வரும் என்று நினைப்பதெல்லாம் எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. பட் நம்மளுடைய மனதிடம் பணத்தை சேர்க்க வேண்டும் என்ற ஆர்வம், தவறான செலவுகள் செய்யக்கூடாது என்ற எண்ணம், இவையெல்லாம் பணத்தை ஈர்த்து நமக்கு கொடுக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இது ஒன்றாம் தேதி ஒன்பதாம் மாதம். அதனால் இது முத இந்த மாதத்துக்கான இந்த விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். நிறைய பண வரவுக்கான ஸ்லோகங்கள்லாம் இருக்குது. தேடி கண்டுபிடிச்சி அதை நீங்கள் காதார கேட்டு வந்தாலே போதும். கேட்டுட்டு வந்தாலே உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்கள் கொடுக்கும். தொடர்ந்து ஒரு ஆறு மாதத்திற்காக நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்கள் நேரம் காலம் எப்படி இருந்தாலும் கடவுள் உங்களை கைவிட மாட்டார் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.